இரட்டை இலை சின்னம் ஓ பன்னீர்செல்வத்தின் பெயருக்கு மாற்றமா? நீதிமன்றத்திடம் வழக்கறிஞர்கள் ஆதாரத்துடன் கொடுத்துள்ள சாட்சிகளின் அடிப்படையில் நீதிமன்றம் இதை கூறுமா? சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கடந்த நான்கு ஆண்டுகளாக ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் போராடி வருகிறார். அதிமுகவில் தன்னை இணைக்குமாறும் பல்வேறு வழிகளை முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விடாப்படியாக அதிமுகவில் ஓபிஎஸ்ஸையும் அவரது ஆதரவாளர்களையும் இணைக்க முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவித்து வரக்கூடிய சூழலில் வழக்கறிஞர்களை வைத்து ஓபிஎஸ் அவர்கள் இரட்டை இலை சின்னம் எடப்பாடிக்கு சொந்தம் கிடையாது, அதிமுகவில் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு அடுத்த கட்ட இரண்டாம் கட்ட தலைவராக எனது பெயர்தான் இருக்கிறது என்றும் இரட்டை இலை சின்னம் எனக்குத்தான் சொந்தம், எனது பெயருக்கே மாற்ற வேண்டும் என்று ஓபிஎஸ் அவர்கள் நீதிமன்றத்தின் மூலமாக புதிதாக ஒரு வழக்கையும் தற்பொழுது விசாரணை செய்ய வேண்டும் என்று வழக்கறிஞர் மூலமாக தெரிவித்துள்ளார். ஏற்கனவே இரட்டை இலை சின்னத்தின் வழக்கு நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திடம் கூறியுள்ள அனைத்து ஆவணங்களையும் தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். யார் அதிமுகவின் உண்மையான தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடிய தகுதியானவர்கள், இரட்டை இலை யாரிடம் ஒப்படைக்க வேண்டும், ஓபிஎஸ்ஐ நீக்கியது சரியா தவறா என்பதை தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தில் கொடுக்கின்ற ஆவணங்களை வைத்துதான் நீதிமன்றமே அனைத்து இறுதி தீர்ப்பை கூற முடியும். இப்பேற்பட்ட சூழலில் தேர்தல் ஆணையமும் ஓபிஎஸ்ஸிற்கு சாதகமாக அனைத்து ஆவணங்களையும் சேகரித்திருப்பதாகவும் எடப்பாடி ஓபிஎஸ் மீது எந்த ஒரு சரியான காரணத்தை வைத்து அவரை கட்சியிலிருந்து நீக்கவில்லை என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. அவரது சுயநலத்திற்காக கட்சியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ்ஸை நீக்கியிருப்பதாகவும் தெரிய வருகிறது. இதனால் ஓபிஎஸ் அவர்கள் நிச்சயமாக அதிமுகவில் மீண்டும் வருவார். இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ்ஸின் பெயருக்கு மாற்றப்படும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஓபிஎஸ் பெயருக்கு இரட்டை இலை சின்னம் மாற்றப்படுவது சரியா தவறா என்பதை அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.